அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்கண்ணே?
வணக்கண்ணே வணக்கண்ணே. நல்லா இருக்கு நல்லா இருக்கண்ணே.
மூணு குட்டி ஆடு அப்படிதானே?
மூணு குட்டி ஆடுண்ணே.
மூணு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
மூணு மாதிரி ரெண்டு கெடா மாதிரி ஒரு பொம்மரிண்ணே.
ஒரு கிட்டா மாதிரி பொம்மாரி ஒரு போல வளர்த்துருக்கண்ணே. நல்லா பால் சத்தானா பால் சத்தான ஆடு தான் உங்களுக்கு.
ஆமாண்ணே, மாதிரி நல்லா வளர்த்துருக்கு. பால் சத்தன ஆடுண்ணே.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
ஆடு ஆறு பல்லுண்ணே.
ஆடு ஆறே பல்லு தான், எல்லாம் பொருள் தான், எல்லாம் பொருள் தான்.
ஆறு பல்லு தான், எல்லாம் பொருள் தான்.
நீங்க எல்லாம் கொண்டு வந்தீங்களோ?
ஆமா, வாங்கி கொடுத்துருக்குண்ணே.
வாங்கி நீங்க அதுல கொடுத்துருக்கீங்க அப்படிதானே? சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே மூணு குட்டி?
நாற்பது ரூபா சொன்னாங்கண்ணே.
நாற்பதாயிரம் ரூபாய் விலை பயங்கரமா சொல்லிருக்காங்கண்ணே.
ஆமா, நாற்பது ரூபா சொன்னாங்க.
சரி, முப்பத்தி நாலு பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்கண்ணே நீங்க?
முப்பத்தி நாலு ரூபா தீர்ந்துருக்கு. ஆமா, முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மதிச்சோம், ரெண்டு ரூபா ஏறிடுச்சு.
சரி, ரெண்டு ரூபா வாங்கலாம், தைரியம் வாங்கலாம் அப்படிதானே?
வாங்கலாம் வாங்கலாம், மாதிரி வாங்கலாம் வாங்கலாம், உறுதியா வாங்கலாம். மறி நல்லா ஒண்ணு வளர்த்துருக்கு.
ஒன் போல வளர்த்துருக்கு.
ஆமா, வளர்த்துருக்கு.
சரி, ஆடு இந்த ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
இது இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாண்ணே.
அஞ்சு வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
அழகா வச்சுக்கலாம். அழகா இருக்கு.
ஆடு கட்டிருக்குமா? அப்படி செனையா இருக்குமா? இப்ப இளஞ்சனை இளஞ்சனையா இருக்கும், கன்ஃபார்மா இருக்கும் அப்படிதானே?
ஆடு சரியா இருக்குண்ணே. ஆ, இளஞ்சனையா இருக்கும். ஆ, இளஞ்சனையா இருக்கும்.
அதுல மன திருப்தி ஆடு வாங்கியாச்சு.
ஆமா,
வரும்போது மூணு குட்டி வாங்கணும்னு வச்சிருந்தா எவ்வளோ?
சச்சையில வந்தாப்புல பார்த்த விளக்கட்டு இருந்தாப்புல ரெண்டு ரூபா ஏத்தி வச்சு முடிச்சாச்சு.
ம், ரெண்டு ரூபா கரெக்டா முப்பத்தி நாலு முடிச்சாச்சு.
முடிச்சாச்சு.
சரி, நம்ம லாபம் எப்ப எடுக்க முடியும்? முப்பத்தி நாலாயிரத்தை
அது எடுத்துடலாம், மறி வச்சு எடுத்துடலாம்.
மாதிரி வச்சு எடுத்துடலாம். ஒரு ஆறு மாசம் எடுக்க முடியுமா?
மறி வச்சு ஆ எடுத்துடலாம் எடுத்துடலாம், அழகா எடுத்து.
எடுத்துடலாம். சரி, ஓகே, நல்லதுண்ணே. டப்பான கிட்டா, சரியான கிட்டா, நல்ல கரும்பு ஒரு கிட்டா அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
கிடா பச்சலாம் கிடா பல்லு எப்படி என்னையாது?
நாலு பல்லு தானே.
நாலே பல்லு. ஆட்டுக்கு நல்லா இருக்குண்ணே, காய் அடிக்கலாம், நல்லா காலுக்குனா எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணே. காய்கறிகளா? ஆமாம்.
வாங்கிட்டு போறீங்க என்னையாது பிரதர்?
ஆட்டு வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தாண்டு வச்சிருக்கீங்க?
வீட்டில் பத்தாடு இருக்குண்ணே.
பத்தாடு.
ஆமாம், போதும்.
பத்தாடு ஒரு கிடா போதும் அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்க?
அவங்க இருபத்தெட்டு ரூபா சொன்னாங்கண்ணே.
இருபத்தெட்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தஞ்சு ரூபாய் இருக்குண்ணே.
இருபத்தஞ்சு.
ஆமாண்ணே.
நீ பாத்திரம் எவ்வளவு மதிச்சீங்க பிரதர்?
மாற்று இருபத்தி மூணு ரூபாய்க்கு மாற்றோம்ண்ணே.
ரெண்டாயிரம் கூட தான். இருபத்தி மூணா மச்ச கூட வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், பாஞ்சு ரூபாய் வச்சுக்கலாம்.
ஆனா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த கிடா ஆட்டுக்குள்ள? அது பாட்டுல வச்சுக்கலாம்.
அது வாட்டு சாக தண்ணி கிடக்கும்.
ஒண்ணுமே வரும்போது எப்படி கிடா நினைச்சு வந்தீங்க?
ஆமாம், வரும்போது நல்ல இடையை பார்த்து வாங்கணும்னு நினச்சோம்ண்ணே.
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல ஏழு மணிக்கு வந்தோண்ணே.
ஏழு மணிக்கு வந்தீங்க. இப்படி கிட்ட அமைச்சிட்டு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே
நல்ல கால் கணக்கு கொம்பு கணக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணே ஆமாம்.
சூப்பர் கிட்டா. சரிங்க, சந்தையில ஒரு டாப்பான கிட்டா, நல்ல மொரட்டு கிட்டா பார்த்து வாங்கிட்டு போறீங்க போலங்கண்ணே.
சொல்லுங்க. ஆமா,
பல்லு எப்படி என்ன ஆச்சுண்ணே?
ஆட்டு பல்லு ரெண்டு பல்லு.
நல்ல மொரட்டு கிட்டா, நல்லா ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
ஆட்டுக்கு வாங்கிட்டு போறேன்.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாங்கண்ணே?
முப்பத்தி ஒரு ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழுக்கு வாங்கிட்டு போறோம்.
முப்பது ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. இருபத்தி ஏழுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
மாப்பிள்ளை கடை வாங்கும் போது என்னெல்லாம் பார்க்கணும் என்ன அதுனே?
பல்ல பார்க்கணும், கிடா ரொம்ப சூட்டிக்கா இருக்கான்னு பார்க்கணும்.
ஆ ஆ கால் கிழமை பார்க்கணும் எப்படி?
ஆமா ஆமா, கால்நட்டை பார்க்கணும்ல, தவி விழுறது இல்ல.
ஆ கால்லாம் நல்லா பார்க்கணும் அப்படிதானே?
ஆமா,
சரி, ஓகே. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆட்டுக்குள்ள? இதை குட்டி வரதான் ஜம்முட்டு இருக்கணும்னே.
இது இன்னும் பத்து வருஷம் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். கொடியாட்டு கிடாய்.
கொடியாட்டு ஒரிஜினல் கிட்டா, நல்ல முரட்டு கிட்டா.
ஆமா,
எத்தனை கிட்டா பாத்துருப்பிய?
பார்த்தேன், இது ஒண்ணுதான் பிடிச்சு அதோட வாங்கிட்டு போயிட்டு.
ஆ இந்த கலருக்காண்டி பிடிச்சிருக்கா இல்ல வேற எப்படி?
கலரு, உயரம், நெட்டு போக்கு எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
ஆ நல்லா தோரணையா இருக்கலாம்.
ஆமா, கொம்பு சைஸு, வாழடி எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
சரி, ஓகே, நல்லது நல்லது. எல்லாத்தையும் பார்த்து வாங்கிட்டு போறேன்.
ஆட்டுக்கு வாங்கிட்டு போறது கமுதி ஓதுகிறா.
எந்திரு போகுது, அமைதி போகுது.
ஆமா.
சரி, ரெட்டை குறுக்கு ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே,
ரெட்டை குட்டு ரெட்டை குறுக்கு ஒரிஜினல் கொடிஆடு.
ஒரிஜினல்.
ஒரிஜினல் கொடியா. பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆமா, இந்த பளிச்சந்த ஆடு தான்.
பல் சேர்ந்த ஆடுதான். பல் சேர்ந்த ஆடுனாலும் பால் சத்து இருக்கும் அப்படிதானே?
ஆமா, பால் சத்து அதிகம் இருக்கும்ல.
ஆஹ் பால் சத்து அதிகம் இருக்கும்ண்ணே.
நல்ல ஆடுண்ணே, அருமையான ஆடு.
நல்லா அருமையான குட்டிகள் எப்படி இருக்கும் இந்த ஆடு?
குட்டி அளவு ஆட்டை பார்த்தா தெரிய வேண்டாம்ண்ணே. இதோட குட்டி என்ன விலைக்கு விற்கும் ஆமா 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 ஆமா.
ஜம்முன்னு இருக்கு அப்படிதானே? மாப்பிள்ளை கிடாக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
மாப்பிள்ளை கிடாய் கிடாய் தேடணும், இந்த ஆட்டுக்கெல்லாம் தேடணும்.
இந்த கிடாக்கு தேடணும் அப்படின்னா இது பிள்ளை மாப்பிள்ளை கிடாக்கு நல்லா இருக்குமா
பிள்ளை இதோட பிள்ளைய கேட்டுட்டு இருக்காங்க.
கேட்டுட்டு இருக்காங்கண்ணா.
ஆமா, வீட்லயே கேட்டுட்டு இருக்காங்க.
சூப்பர் ஆடு. நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களோ?
ஆமா,
சரி, ஓகே ஓகே ஓகே. நம்ம எந்த ஊரு?
நமக்கு Ettayapuram தான்.
Ettayapuram நமக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா, Ettayapuram தான்.
சரி, ஓகே. சந்தையில ஒரு அருமையான கிட்டா, சூப்பர் கிட்டா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கயா?
திருவைகுண்ட பக்கம் சிவராமங்கலம்.
சரி, ஓகே. ஜம்முன்னு சூப்பர் கிட்டா. கிடா போய் சொல்லுங்க, கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
ரெண்டு பல்
ரெண்டு பல்லு. எல்லாம் பொருளும் வாங்கிட்டு போறீங்க. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டு ஆட்டு ஆடு இருபது ஆடு வச்சிருக்கோம்.
ஆட்டுக்காண்டி. ஆட்டுக்காண்டி. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? ஆடு இருபது ஆடு. கொடிஆடு தான் வச்சிருக்கீங்க.
கொடி ஆடு
கொடிஆடு. அதுக்கு தகுந்த ஒரு கிடா வாங்கிட்டு போறீங்கன்னா.
வாங்கிட்டு போகிறோம்.
சரி, இருபது ஆடு ஒரு கிடா போதுமா?
போதும்.
போதும். மாப்பிள்ளை கிடாக்கு என்னெல்லாம் பாத்தீங்க இந்த கிடால?
பல்லு ரெண்டு பல்லு, காலு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஆ சரி, வேற கால் நல்லா ஜம்முட்டு இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதான் வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க இது?
பத்தொம்பது ரூபா.
பத்தொன்பது ரூபாய். எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க இருபத்தி ரெண்டு சொன்னாங்க.
இருபத்தஞ்சு நாள் பத்தொன்பது வாங்கிட்டு போறீங்க. எத்தனை வருஷம் இந்த கிடா வச்சுக்கலாம் நம்ம ஆட்டுக்குள்ள?
இது நம்ம மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம், மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் வச்சுக்கலாம். மூணு நாலு வருஷம் வச்சுக்கலாம். நல்ல சூப்பர் கிடா அப்படிதானே?
ரெண்டு பல்லு தானே. ஆமாம்.
நல்ல முரட்டு கிடா தான். சரி, ஓகே, நன்றிங்க.
வணக்கம்.
ரெண்டு கன்னி கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
கொட்டை
பெட்டை கிட்டா கிடையாது, பெட்டை தான். வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
வளர்ப்புக்கு தான்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
நிலக்கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம்.
நிலக்கோட்டை திண்டுக்கல்ல இருந்து வரீங்க. மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மொத்தம் அங்க ஒரு ஆறு உருப்படி நேற்று செம்பிளி வாங்கினோம்.
ஆ, ரெண்டு உருப்படி வாங்கிருக்கீங்க.
இன்னைக்கு ரெண்டு விளையாடு வாங்கி
சரி, ரைட். இந்த ரெண்டையும் பத்தி சொல்லுங்க. இது என்ன விலை சொன்னாங்க, என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இன்னைக்கு ரெண்டு இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
இருபத்தோராயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ஃபைனலா பதினெட்டாயிரத்துக்கு முடிச்சு.
பதினெட்டாயிரத்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒன்பது ஒன்பது கரையத்துல முடிச்சிருக்கீங்க.
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஒன்பது
இதனால கன்னி விரும்புறீங்க, கொடிஆடு விரும்பலாமே?
கொடியாடெல்லாம் ஏற்கனவே வாங்கிட்டு போயிட்டோம். கண்ணியில தான் அங்க குறையா இருக்குது.
கொடிஆடு எப்படி இருக்கு வாங்கிட்டு போன கொடிஆடு?
அது நல்லா அருமையா இருக்குது.
அருமையா.
எல்லாமே ரெண்டு ரெண்டு குட்டி போட்டு எல்லா குட்டியும் இருக்கப்ப இது நல்லா மடுவா பால் கொடுக்கும் அப்படின்றக்காக வாங்கிட்டு போறோம்.
சரி, கன்னி மேல எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு உங்களுக்கு? ஓ, பால் சத்தானதான் இருக்கும், அதனால வாங்கிட்டு போறீங்க.
பால் சத்தானது
இதுக்கான கிடா இருக்கா நம்மகிட்ட?
கெடா கரும்பூர்ல தான் இருக்கு.
ஆ கரும்பு
கரும்பூர்ல இருக்கா? நம்ம சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, விலை பரவாயில்லையா அப்படின்னா?
பரவாயில்லண்ணே,
பரவாயில்ல.
பரவாயில்ல.
பரவாயில்ல. கண்ணி கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் கண்ணி இறக்கம் கம்மி.
கண்ணி இறக்கு.
ஆ,
ஆமா, மனசுக்கு பிடிச்சிருக்கு வாங்கிருக்கோம்.
மனசுக்கு பிடிச்சிருக்கு வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே. கிட்டா வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒன்றரை வருஷம் குட்டி இருக்கும்.
சரி, என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க ஒரு குட்டி?
பதினாலு ஐநூறு.
பதினாலு ஐநூறு. உயிரிடை எவ்வளவு இருக்கும்?
அது பதினாறு கிலோ இருக்குது.
பதினாலு கிலோ இருக்கும். சரிங்க, ஓகே. இந்த இந்த கிடா பத்தி சொல்லுங்க. இது எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க ரெண்டும்?
அது நாற்பத்தி மூணு.
நாற்பத்தி மூணு. உயிரோட மதிப்பு எவ்வளவு ஐயா இருக்கும்?
அது இருபத்தஞ்சி முப்பது முப்பது கிலோ இருக்கும்.
முப்பது முப்பது கிலோ இருக்கும். சரி, ஓகே. சரிங்க. தப்புக்கு ஏத்தால உள்ள குட்டி சூப்பர் மாதிரியா வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரிங்களா பொம்புறீங்களா ஐயா?
நாலுமே கிடாமரியா?
நாலுமே கிட்டா மாதிரி. சரி, ரைட்டு.
கிடாமரி.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் பத்து இருபது மாதிரி வச்சிருக்கேயா.
இருபது குட்டி வச்சிருக்கீங்க. இன்னைக்கு எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கீங்க?
இப்போ நாலு வாங்கியிருக்கேயா.
நாலு வாங்கிருக்கீங்க. இன்னும் வாங்கணும் அப்படிதானே?
இன்னும் இன்னும் வாங்க போறேயா.
இன்னும் வாங்க போறீங்க.
ஆமாம்,
சரி, ஆவரேஜா என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேயா.
முப்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம்ல பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், ஆறு மாதம் வளர்க்கணும் இருக்காங்கய்யா.
ஆறு மாசம் வளர்க்கணும்.
ஆறு மாதம் வீட்டில் நாங்கள் நார்மலாக தான் வளர்ப்போம்யா.
வீட்டுல காய் அடிச்சு வளர்ப்பீங்களா சும்மா நார்மலா வளர்ப்பீங்களா?
காய் அடிக்க மாட்டோம்யா.
நார்மல் காயெல்லாம் அடிக்க மாட்டீங்க.
காய் அடிக்க மாட்டோம், நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
ஆ, ம், விற்கதான் செய்வீங்க, சாப்பிடலாம் மாட்டிய.
அடுத்தாலும் விற்கத்தான் செய்வோம். விற்கத்தான். ஆஹா, இது வந்து மக்காச்சோளம், லீஸ் தண்ணி, அகத்தி கொலை.
என்னென்ன கைத்தீவனம் கொடுப்பீங்கயா? ம் ம் அகத்தி கொலை. இது கொடுத்தா நல்லா ஸ்பீடா வளரும். நீங்க ஜம்முன்னு வளரும்.
ஸ்பீடா வளரும். மக்காச்சோளம் கொடுத்தோம்னா பக்காவா இருக்கும், பக்காவா வளரும்.
ஆ பக்காவா வளரும். இப்ப கரெக்டா என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இது கரெக்டா முப்பது ரூபா சொல்லி இருபத்தி ஏழு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோம்.
ம் இருபத்தி ஏழு ஐநூறு. மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகுது?
இது ஒவ்வொன்றும் ஏன் மீடியத்துக்கு ஒரு இருபத்தி நாலு ரூபா போகும்.
ஆ ஒரு குட்டி குடுந்துரு.
குட்டி கொடுத்துருவோம்.
ஏன்னா அம்மன் வளர்த்து கிருமி எல்லாம் குடுப்பீங்களா?
அது அப்பப்ப கூட நம்ம குழந்தைகளுக்கு என்ன செய்யணுமோ அது மாதிரி கொடுத்துருவோம்.
வளர்ந்த மாதிரி பாப்பீங்கன்னு சொல்லுங்க.
பார்ப்போம். ஆமா.
சரி, ஓகே, நல்லது நல்லதுங்க.
வணக்கம்ண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
விருதுநகர்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
நாலு வாங்கியிருக்கோம்.
நாலு வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ரெண்டு செம்பரி குட்டி, ரெண்டு வெள்ளாடை குட்டி வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே. இது எத்தனை மாசம் குட்டி இருக்குமா? ரெண்டும்
இது ஒரு ஒரு மாதத்துக்கு குட்டியா பால் கொடுக்கும்.
ஒரு மாசம் குட்டி. பால் கொடுக்கணும் அப்படிதானே? இந்த ரெண்டு என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாலும் சேர்ந்து வாங்கியிருக்கு.
நாலு சேர்ந்து எவ்வளவு வாங்கிட்டு வாங்கிட்டு போறீங்க?
எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறு. எதனால பொடி குட்டி வாங்குறீங்க? என்ன காரணம்ண்ணே?
வீட்டில் ஏற்கனவே இருக்கு, சும்மா ஒரு ஆசை வச்சு வளர்க்கணும்.
ஆசைக்கு வளர்க்கணும்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
பால் எத்தனை மாசம் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கணும்?
இன்னும் எப்படி கண்டிப்பாக ஒரு மாதம் கொடுக்கும்.
ஒரு மாசம். வீட்டுல வீட்டுல பால் மாடு இருக்கா? அப்படி அதை வாங்கி வாங்கி கொடுத்தாலே வந்து பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்களே, ஒரே மாட்டு
இல்லை பால் மாடலாம் வாங்கி தான் கொடுக்கும். சும்மா நமக்கு ஒரு ஆசை, அந்த இதை கொடுக்கும்.
அதெல்லாம் வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. உண்மையான ஒரு பால்கனி ஆடு அப்படிதானே?
ஆமாம், பதினாறு.
எத்தனை பல்லு இருக்கும்னா? பல்லு பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு.
எல்லாம் குறாலு தான் உங்களுக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், குறா.
எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணா?
ஆ, அஞ்சு மாச்சனே.
அஞ்சு மாசம் சனை.
ஆமாம், நரசனே ஈன்று ஒம்பது ரூபா.
நிரசனை தானா? நிரசனை. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? ஒன்பது ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாம், பத்து ரூபாயில ஒம்பது ரூபா வேணும்.
பத்து ரூபா சொல்லி ஒன்பது ரூபான்னு கொடுத்து வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
எல்லாரும் கொடியாடு விரும்ப நீங்க கண்ணி விரும்ப காரணம் என்னங்கய்யா?
தண்ணி தான் பால் நல்லா இருக்கும்.
ஓ, பால் கண்ணு நல்லா இருக்குண்ணா. பால் சத்தான ஆடா இருக்குமோ?
ஆமாம்,
சரி, ரைட். மொத்தம் வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஆறு ஏழு ஆடு இருக்கு.
ஆறு. என்ன ஆடு வச்சிருக்கீங்க?
பூரா கன்னியாடு தான்.
கன்னி ஆடு வச்சிருக்கீங்க. கிடா இருக்கா நம்மகிட்ட?
கிடா கிடக்கு ஆகிறது.
கிட்டானா இருக்கு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
ஆமாம்
இல்ல பார்த்து தெளிச்சா வரும்போது கன்னி தான் வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்களோ?
ஆமாம், ஆடு ஒரு ஆடு வாங்கினோம்.
எத்தனை ஆடு பார்த்திருப்பிய? ஒரு ஆடு தான் பாத்தீங்களோ? இத இதை பார்த்தோன்னே வாங்கியாச்சு.
ஆமாம், பத்து ரூபாய் இருக்கு. ஆமாம், போய் மாத்திரதேன்.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. ரெண்டு மாதிரி ஆடு அப்படிதானே? ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாம், ஒன்று ஒன்று பொண்ணு பட்ட மாதிரி இல்லை.
ஒரு கிட்டா மாதிரி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு. ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு. ஆனா ஆடு கொஞ்சம் உடசலா இருக்கு அப்படிதானே?
ஆமாம், ஆடு உரசலா இருக்கு.
ஆனா உடசலா இருக்கு. குட்டி ஒரு போல வளர்த்துருக்க.
ஆமாம், இருபதாயிரம் ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? இருபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
நாங்கள் மதிச்சது பதினெட்டு ரூபாய்க்கு மதிச்சோம்.
பதினெட்டு ரூபாய். எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினெட்டுல தான் முடிச்சிருக்காரு.
பதினெட்டு ரூபா தான் கரெக்டா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை
கரெக்டாக முடிச்சிருக்காரு. அதுக்காக குறைக்க மாட்டேங்கிறாரு, கூட்ட மாட்டேங்கிறாரு.
கரெக்டா அந்த அந்த விலையில விலையில வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
அந்த லெவல் தான்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் ஒரு பத்தாடு இருக்கு.
பத்து ஆடு. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்க.
கொடியாடு தான் இருக்கு.
கொடியாடு லாபமாண்ணே?
லாபம் தான்.
கன்னியாடு லாபமா கொடியாடு லாபமாண்ணே?
கொடியாடு தான் லாபம்.
கொடியாடு தான். எதனால லாபம் சொல்றீங்க?
கொடியாடு நல்லா மேயும். கன்னியாடு கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
தாங்காது. இது வெயில் நல்லா தாங்கும் அப்படிதானே?
அது வெயிலுக்கு நல்லா தாங்கும், மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
வெயில் தாங்கும், நல்லா குட்டி வளர்ப்பு ஜம்முட்டு இருக்கும். இந்த பதினெட்டாயிரம் எத்தனை மாசம் எடுக்க முடியுமா சொல்லுங்கண்ணே? ரெண்டே மாசம் எடுத்துடலாம்.
ரெண்டு மாசத்துல எடுக்கிறது கஷ்டம் தானே.
ஆஹ் எத்தனை மாசம் எடுக்கலாம்?
வளர்க்கணும் ஒரு மூணு நாள் மூணு நாலு மாசம் வளர்க்கணும்.
மூணு மாசம் நாலு மாசம் வளர்த்தால நம்ம எடுத்துடலாம்.
வளர்த்தானா இந்த ஆடு ஆடு வித்தானா ஒரு பத்து ஐநூறு லாபம் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர். ரெண்டு குட்டி ஆடு, நல்ல பால் கண்ணி ஆடு, மரி ரெண்டு கொடியாட்டு மரி அப்படிதானே? மரி ரெண்டு என்ன மரிண்ணே?
கொட்டை ஒண்ணு, கிடா ஒண்ணு.
ஒரு கிட்டா மரி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு. ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்கும்? நல்லா ஒரு போல வளர்த்துருக்கேனே.
ஆமா, ஆடு பல் தேர்ந்துருச்சு.
சரி, ஆடு பல்லு எப்படிண்ணே? பல்லு சேர்ந்துருச்சு அப்படிதானே? சில பால் சத்தான ஆடு பழுக்குண்ணே.
ஆமா, இருபத்தஞ்சு சொன்னாங்க.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. பார்த்தோன்னு எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் மதிச்சீங்க. அதே மாதிரி வாங்கிட்டீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீடு ஒரு அஞ்சாடு இருக்கு.
அஞ்சாடு. கண்ணி தான் வச்சிருக்கீங்களா?
ஆமா, கண்ணி கண்ணி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்ணி எதனால விரும்புறீங்க? என்ன காரணம்ண்ணே? நல்லா இருக்குண்ணே, பால் சத்து நல்லா இருக்கும்.
ஆமா, அது ஒரு டைப், இது ஒரு டைப்.
கொடியாடை விட நல்லா இருக்குமா? அது ஒரு டைப், இது ஒரு டைப். சரி, வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
எதிர்பார்த்தோம் கிடைச்சிருச்சு.
எதிர் எதிர்பார்த்து வந்து இதுதான். எத்தனை ஆடு பார்த்திருப்பீங்கண்ணே?
ஒண்ணுதான் பார்த்தோம், கிடைச்சிருச்சு.
ஒண்ணுதான் பாத்தீங்க, ஒன்னே முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே, நல்லது. வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
நீங்க எத்தனை உருப்படி மொத்தம் வாங்கிருக்கீங்க?
மொத்தம் ஒன்பது உருப்படி வாங்கி.
ஒன்பது. ஒன்பது உருப்படி மொத்தம் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, சேர்த்து வாங்கியிருக்கு.
ஆடு மாதிரி எல்லாம் சேர்த்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே? சரி, ரைட்டு. அந்த ரெண்டு மாதிரியை பத்தி சொல்லுங்க, எப்படி எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
அந்த ரெண்டு மணி பத்து ரூபா.
பத்து ரூபா கரையத்து வாங்கிருக்கீங்க. இந்த ஆடு எப்படி?
ஆமா,
இது குட்டி ஆடு இருக்கா எப்படி?
இது இல்ல, ஒண்ணுன்னு பத்து ரூபா.
ஆ, ஒண்ணு ஒண்ணு பத்து ரூபா.
ஆமா ஆமா, இலை இலைக்குண்ண
பத்து ரூபா கரையத்து வாங்கிட்டு போறீங்க. எல்லாம் ஜனையா எப்படி? எல்லாம் ஜனை. எத்தனை மாசம் சனையா இருக்குங்க?
இது மூணு மாசம் இருக்கும்.
ஒரு மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் சனையா இருக்கும். எந்த ஊர் போகுதுன்னு சொல்லுங்க.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா தொப்பலாக்கரை.
ம், சரி, ஓகே. சந்தை எப்படி இருக்கு? எல்லாருமே கொடிஆடு விரும்புவாங்க, நீங்க இது சீனி ஆடு வாங்கினீங்க, என்ன காரணங்க?
பிடிச்சி சீனி ஆடு எங்களுக்கு பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும். நமக்கு நம்ம கிளைமேட் தாங்குமா?
தாங்கும்.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, நல்லா ஒன்றும் பிரச்சனை.
அதான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, நன்றிங்க. பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு ஆறு பல்லு, நாலு மாசம் செனை செனை.
ஆறு பல்லு, நாலு மாசம் செனை. எவ்வளவு விலை சொன்னாங்க? என்ன அதுனே?
விலை பதிமூணு ரூபா சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ஐநூறுக்கு தீர்த்துருக்கோம்.
பத்து ஐநூறு தீர்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, சிவகாசி போகுது.
எந்த ஊர் போகுதுண்ணே? சிவகாசி போகுது.
ஆமா.
ஓகே, நல்லதுண்ணே. ஆனா ஒரு மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
கடாமரிண்ணே.
கிட்டா மாதிரி. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காயடிச்சதுண்ணே.
காய் அடிச்சது. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
ஒரு எவ்வளோ அதுதான் தெரியாதுண்ணே.
அதெல்லாம் கரெக்டா தெரியல.
கரெக்டு தெரியும்.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
பத்து பத்து ரூபா சொன்னாங்க, பத்து ரூபான்னு வாங்கியிருக்கண்ணே.
பத்து ரூபா தான் சொன்னாங்க. பத்து ரூபா குறைக்க முடியல, அதே விலைக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
இல்லை, அது வரைக்கும் வாங்கியாச்சு.
எந்த ஊர் போகுதுண்ணே?
விளாச்சு.
லாத்திக்குளம் போகுது. சரி, ஓகே. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ண்ணே.
மூணு கிட்டா மாதிரியா பொம்மரியாண்ணே?
மூணும் கிடா மாதிரி தானே.
மூணுமே கிட்டா மாதிரி தான்.
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? காய் அடிச்சா காய் அடிக்காதா?
இது காய அடிச்சதுண்ணே.
காய் அடிச்சது. எவ்வளவு விலை சொல்லுங்க?
மூணு முப்பத்தஞ்சு ரூபாண்ணே.
எவ்வளவு வரை கேள்வி இருக்கு?
இருபத்தெட்டு கிழமைண்ணே.
எவ்வளவு ஃபைனலா விடலாம்ண்ணே?
இன்னும் ரெண்டு ரூபா கொடுத்தோம்ண்ணே.
ரெண்டு ரூபா கூட தான் கொடுத்துட வேண்டியது அப்படிதானே?
ஆமாண்ணே.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
விளாத்திரோண்ணே.
விளாத்திக்குளம் வியாபாரி.
ஆ
வணக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
எல்லாத்தையும்
சரி, ஓகே. ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ரெண்டு ஒரிஜினல் கொடிஆடு குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க. கிடா மாதிரிங்களா பொம்மரிங்களா?
கிடாம
ரெண்டுமே கிட்டா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி?
நாலு மாதம் குட்டி
நாலு மாசம் குட்டியா இருக்கும். என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
எத்தனை மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க?
ஒரு மூணு மாதம் வளர்க்கலாம்.
மூணு மாசம். சரி, இதுக்கு முன்னாடி குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கா இல்ல புதுசா வாங்கிட்டு போறீங்களா?
அதுவும் இருக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி எப்போதும் வச்சிருப்பீங்க?
ரெண்டு மூணு குட்டி கிடக்குது.
எப்பவுமே மூணு குட்டி எப்போதும் நம்ம வீட்டுல வச்சிருப்பீங்க. கைத்தீவனம் தீவனம் கொடுப்பீங்க?
ரைத்து ஒன்றும் ஒன்றும் கிடையாது, சும்மா மேயறது மேயறது மேயறது.
மேறது மட்டும்தான், சும்மா மேய்ச்சல் மட்டும்தான். எவ்வளவு விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இது ரெண்டு பன்னெண்டு ரூபாய்.
பன்னெண்டு ரூபா. ஆறு ரூபா கரையத்துல வாங்கிருக்கீங்க. மூணு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போவீங்க?
மாதம் கழிச்சே அவ்வளோதான், பதினஞ்சு ரூபா பதினெட்டு ரூபாய் அவ்வளோதான். குட்டிக்கு ரெண்டு ரூபா கிடைக்கும்.
குட்டிக்கு ரெண்டு ரூபா கிடைக்கும். ஓகே. ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
வணக்கம்ண்ணா. ரெண்டு குட்டி ஆடு. கொட்டை மாதிரி ஒன்று, கடா மாதிரி ஒன்று.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி ஒண்ணு.
ஆமாம்.
சரி, ஆடை போய் சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி? என்ன ஆடு?
பல் நல்ல ஆறு பல்லு ஆடு தான்.
ஆறு பல்லு ஆடு. சரி, ரைட்டு. என்ன விலை சொன்னாவ?
இந்த விலை இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கினேன்.
பதினெட்டாயிரம். பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சுனே?
நான் பதினாறு ரூபாய்க்கு தான் கேட்டேன்.
சரி.
ஒரே ஒரு பதினாறு பதினேழு ரூபாய்க்கு வேற ஆள் கேட்டாங்க.
ஆ ஆயிரம் ரூபாய் கூட கொடுத்தாங்க.
நான் ஒரு ஆயிரம் ரூபா கூட போட்டு வாங்கினேன்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
ஆமாம், வீட்டில் பத்து இருக்கு.
பத்து இருக்கு. இந்த ஆடு வாங்கிட்டு போனா நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு அதை போய் சொல்லுங்க.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்த்தா இதை குட்டி பாதி முதல்ல முக்கால் முதல்ல எடுத்துடலாம்.
ஓ, பாதி முதல் பாதி இல்லைன்னா முக்கால் முதல் முதல் வந்துரும்.
ஆமாம், முதல்ல எடுத்துடலாம்.
முதல்ல எடுத்துடலாம் அப்படிதானே?
அதுக்காகத்தான் ரெண்டு குட்டியாக வாங்கிட்டு போகிறது.
குட்டியை வாங்கிட்டு போறீங்க. ஆடு ரொம்ப மிச்சமாயிரும்.
தனி ஆடு ஆடு மிச்சமாகி போகுது.
சரி சரி. ஆடு ரொம்ப லாபம் இருக்கா இல்லையா?
அதெல்லாம் இருக்கு, லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு.
ஆமாம், லாபம்.
சரி, நன்றிங்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமா
ரெண்டு குட்டி ஒரு போல வளர்த்திருக்க.
ஆமா.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கயா?
கிடாய் ஒன்று பொட்டை ஒன்று.
ஒரு கிட்டா மாதிரி ஒண்ணு, ஒரு பொம்மரி ஒண்ணு அப்படிதானே?
ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆடு?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறே பல்லு. ஆடு போய் இள இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமா.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
விலை இருபத்தெட்டு ரூபா இருக்கு.
இருபத்தெட்டு.
ஆமா.
எவ்வளவு சொன்னாங்க?
சொன்னா முப்பத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
முப்பத்தி மூணு ரூபா சொன்னாங்க. இருபத்தெட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
குட்டி என்ன மதிப்பு, ஆடு என்ன மதிப்பு போட்டு வாங்கிருக்கீங்க?
ஆடு என்ன குட்டி இது ரெண்டும் பதினாலு பதினாலு தான்.
பதினாலு பதினாலு தான் அப்படிதான் வாங்கிருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரி, ஓகேங்க. பெரிய முதலா இருக்கு. நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
அது நான் வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
ஆமா.
சரி, ரைட்டு. வரும்போது எப்படி குட்டி வாங்க நினைச்சு வந்தீங்க?
நான் எப்படி தரம் பாரி வாரி இருக்கட்டும், எப்படி கிடைக்க வாங்க முடிச்சு வந்தேன்.
வாங்க நினைச்சு இந்த மாதிரி ஆடு கிடைச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரிங்க, நல்லதுங்க. கிட்டாமரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், வாங்கி அடிச்சதுயா.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
கோயில் குடைக்காத வாங்கி
ஓ, கோயில் கொட்டைக்காக வாங்கிட்டு போறீங்கன்னா எவ்வளவு விலை சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
இருபத்தி மூணாயிரம் ரூபா சொன்னாங்க.
இருபத்தி மூணாயிரம் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
பதினெட்டாயிரம் ரூபான்னு முடிக்கும்.
பதினெட்டாயிரம் முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு? குட்டி வரத்து எப்படி இருக்கு? என்ன யாது?
குட்டி சந்தை வேறு நல்ல நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு, குட்டி நிறைய வந்திருக்கு. விலை பரவாயில்லையா கூடுதலா?
வேற பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி, ஓகே.
வணக்கம் வணக்கம்.
சந்தையில ஒரு முரட்டு கிட்டா கரும்பு ஒரு கிட்டா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா ஆமா, வாங்கிட்டு வந்ததுதான் விற்காம போகுது.
வாங்கிட்டு போறீங்களா எப்படி? என்ன யாது விற்காம போகுது. பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
ஆமா, பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு, இருபத்தெட்டு கிலோ கறி வரும். எவ்வளவு விலை சொல்லுவீங்க?
ஆமா, இருபத்தேழு சொன்னேன்.
இருபத்தி ஏழு ரூபாய். எது வரை கேள்வி இருக்கு?
இருபத்தி மூணு கேக்குறாங்க.
எவ்வளவுனா ஃபைனலா உருளா நினைச்சு வந்தீங்க?
ஒரு இருபத்தி நாலு ரூபாய் விற்கணும் பார்த்தேன்.
வணக்கம்.
ரெண்டு குட்டி ஆடு, கன்னி ஆடுல கிராஸ் மறை ஆடு அப்படிதானே?
மறையாடு தான்.
மரி ரெண்டு என்ன மாதிரிங்கய்யா?
ஒரு கடா குட்டி, ஒரு பொம்மரி.
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்குங்க?
ஆடு இன்னும் ஒரு அஞ்சு இது எடுக்கலாம்.
ஆஹ் அஞ்சு அஞ்சு தீ இருக்கும். பல்லு எப்படி இருக்கு? என்ன அது மரி சூப்பரா வளர்த்துருக்கு, ஒரு போல வளர்த்துருக்கு அப்படிதானே?
பல்லு ரெண்டு பல்லு. ஆமாம், ஆடு வேட்டி ஆடு வேட்டி ஆடு வேட்டி.
ஆடு விரட்டி இருக்கும். ஆடு இளஞ்சனுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிதானே? என்ன விலை சொன்னாங்கய்யா?
இருபத்தோரு ரூபா சொன்னாங்க.
இருபத்தோராயிரம் சொன்னாங்க. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு நீங்க?
நாங்கள் பதினெட்டாயிரம் மதிச்சோம். பத்தொம்பது ரூபாய் வாங்கி
பதினெட்டாயிரத்து மதிச்சு எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்தொம்பதாயிரம் வாங்கிருக்கு.
பத்தொன்பதாயிரத்து வாங்கி எந்திரு போதுங்கய்யா?
சின்னங்குளம்.
திட்டன்குளம். சரிங்க. வணக்கண்ணே. கையில சூப்பர் Ettayapuram பொட்டு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
வணக்கண்ணே வணக்கண்ணே. ஆமாண்ணே, ஆமா ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
ஏன்னா இது நாலு மாசம் குட்டி.
நாலு மாசம் குட்டி, ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஆமா, ஒரிஜினல் போட்டு ஒரிஜினல் போட்டு.
சரி, வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, இது திண்டுக்கல் நிலக்கோட்டைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்.
எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க? திண்டுக்கல் நிலக்கோட்டைக்கு. மொத்தம் எத்தனை குட்டி இதே மாதிரி குட்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா இதை மாதிரி ஒரு ஏழு குட்டி வாங்கி கொடுத்துருக்கோண்ணே.
ஏழு குட்டி. அவரு என்ன விலைக்கு என்ன விலை சொன்னாங்க?
ஆமா, பதினோரு ரூபா கரையும் சொன்னாங்க.
எவ்வளவு முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க? பதினோராயிரம் கரை சொன்னாங்க.
ஆமா, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கரையும் வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு.
ஏழாயிரத்தி ஐநூறு கரை இது வாங்கிருக்கீங்க. இதெல்லாம் குட்டி எத்தனை மாசம் வளர்த்தா ஜம்முன்னு இருக்கும்?
ஏன்னா பத்து மாசம் வளர்த்தா இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
இது பத்து மாசம் வளர்த்தாலே போதுனே. குட்டி கால் கிழமை எப்படி இருக்குண்ணே?
பத்து மாசம் வளர்த்தா இருபத்தஞ்சு ரூபா. ஆளுக்குன்னா முட்டுக்காகும், சண்டைக்காகும், எந்த தோதுக்காகும், எல்லா தோதுக்காகும்.
ம், எல்லாத்துக்குமே நல்லா இருக்குண்ணே, ஜம்முன்னு இருக்கு.
ஆமா.
சரி, ஓகே. நீங்க தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்கண்ணே?
ஒரு ஆறு குட்டி இருக்கு, செம்மறி ஆடு ஒரு வெள்ளாடு ஒரு நாற்பது குட்டி.
ஆறு குட்டி. ஆ நல்லா வளருது அந்த ஏரியால, செட் ஆகுதா அங்க இருந்தாங்க?
நல்லா வளரும்.
ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும், அப்புறம் நல்லா செட் ஆயிடும்.
செட் ஆயிருது, ஒன்னும் பிரச்சனை இல்ல. அண்ணா தான் வாங்கி கொடுக்காருண்ணே.
அந்த பாரதி தான் வாங்கி கொடுத்தாரு.
சரி, ஓகே ஓகே ஓகே.